அனைவருக்கும் காலை வணக்கம். புவனம் அப்படின்னு சொன்னால் உலகம். புவனத்தையே ஆளக்கூடிய தாயானவள் தான் புவனேஸ்வரி அன்னை. இவங்களை வழிபாடு செய்தோன்னா சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். வீட்டில் வெள்ளி செவ்வாயில் இந்த வழிபாடு செய்யலாம். குபேர மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் நீங்கள் இந்த வழிபாடை செய்யணும். புவனேஸ்வரி அன்னை படம் இருந்தால் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மலர்கள்லாம் சூடிட்டு ஊதுபத்தி வச்சுட்டு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் தேன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்தில் வெத்தலை ஒரு துண்டு பச்சை கர்பூரம் வச்சு வெற்றிலையின் நுனியை கிழக்கு அல்லது வடக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தேனை நெய்வேத்தியமாக வச்சுட்டு வெற்றிலையும் பச்சை கற்பூரத்தையும் அம்மன் முன்னால் வச்சு நீங்கள் செல்வ வளம் பெருகணும்னு வேண்டிக்கோங்க. பூஜை அறையில் வெத்தலையும் பச்சை கற்பூரம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் பச்சை கற்பூரம் கரைஞ்சிரும். வெத்தலையை மட்டும் எடுத்து உங்கள் தலையை சுற்றி நீங்கள் செடியில் போட்டுடலாம். இது பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.